கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி, 9ஆம் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையிலே இந்த உயிர்த்தெழுந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இப்போ நாம் தொடர்ந்து இந்த உயிர்த்தெழுந்த வல்லமையை குறித்தும் புது சிருஷ்டியை குறித்தும் பரிசுத்த ஆவியானவர் குறித்தும் தொடர்ச்சியாய் பேசிக்கொண்டு வருகிறோம். இப்பொழுது ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 1, 2, 3 வசனங்களை வாசிக்கிறேன், கவனிங்க.
பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
நீங்க நல்லா கவனிங்க. பெந்தெகோஸ்தே அப்படின்னா 50 நாள் அனுபவம். பழைய ஏற்பாட்டில் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு சீனாய் மலைக்கு வந்த நாள் 50. அங்கே கர்த்தர் பிரமாணத்தை கொடுத்து பேசினார், மோசேயோடு கூட பேசினார். இப்ப 1200 ஆண்டுகளுக்கு பின்பு, 1200 ஆண்டுகளுக்கு பின்பு இந்த பெந்தெகோஸ்தே அப்படிங்கிற நாள் வருதுங்க. இது எங்க வருது அப்படின்னா, அது சீனாய் மலையில வந்துச்சு, இது சியோன் மலையில. சியோன் மலையில தான் அந்த வீடு இருந்துச்சு. அந்த மேல் வீட்டறையில தான் இவர்கள் எல்லாரும் கூடி ஜெபித்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் வந்து 50வது நாள் காலை வேளையில, எப்படி சீனாய் மலையில விடியற் காலத்துல வந்து கர்த்தர் இறங்கி மோசேயோடு கூட பேசி பிரமாணங்களை குறித்த காரியத்தை தெளிவுபடுத்தினாரோ, அதே போல இந்த 50வது நாள் காலை வேளையில கர்த்தருடைய ஆவியானவர் வந்து இறங்குகிறார். பலத்த இடி முழக்கம் போல ஒரு சத்தம் உண்டாகி ஒவ்வொருவர் மேலும் வந்து பரிசுத்த ஆவியானவர் வந்து அமருகிறார். நல்ல கவனிங்க. இந்த எல்லாரும் 120 பேரும் அந்நிய பாஷைகளை பேசி தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டில் பிரமாணத்தை கொடுத்து இப்படி போ இப்படி செய்யு சொன்னவர், புதிய ஏற்பாட்டில் அந்த பிரமாணத்தை எழுதினவரையே உள்ள வைக்கிறார். அதான் ஆவியானவர் உள்ள வந்து எஸ், அவரே நடத்துகிறார். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில ஜெபிக்கிறோம், அந்த காரியம் நிறைவேற்றப்பட்டுச்சா நிறைவேற்றப்படலையா, அது நடந்துச்சா நடக்கலையான்னு சில கேள்விகள் இருக்கு இல்லையா? நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப ஆதாமை கர்த்தர் உண்டாக்கின பொழுது அவன் நாசிலே ஜீவ சுவாசத்தை ஊதின பொழுது அவன் எழுந்து உட்கார்ந்து பேச ஆரம்பித்தான். கர்த்தரோடு கூட பேசினான், கர்த்தரோடு கூட பேசினான். மோசே கர்த்தரோடு கூட பேசினான். இப்ப பெந்தெகோஸ்தே நாள்ல இவர்கள் எல்லார் மேலும் பரிசுத்தாவி வந்து இறங்கின பொழுது அவர்களும் பேச ஆரம்பிக்கிறார்கள். பரிசுத்தாவில் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படி வெவ்வேறு பாசைகளை பேசுகிறார்கள். புது சிருஷ்டிக்குள்ள பெந்தெகோஸ்தே நாளினுடைய அனுபவம் வந்த பொழுது அவர்கள் பேசினார்கள், தேவனோடு கூட பேசுகிறார்கள். அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோடு கூட ரகசியம் பேசுகிறான். அந்நிய பாஷை பேசுகிறவன் தனக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோடு கூட, ஹல்லேலூயா. அந்நிய பாஷை பேச பேச தேவனோடு கூட பேசுகிறோம், தேவனோடு உறவாடுகிறோம். தேவனோடு கூட பேசி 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 அவர் இருதய துடிப்பை உள்வாங்கி நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து ஆத்ம பாரத்தோடு தேவ சித்தத்தை செய்வதற்காக அந்த நாள் நமக்கு வந்ததற்காக நாம் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். பிரியமான தேவஜனமே, இந்த பெந்தெகோஸ்தே நாள்ல தான் தேவனோடு கூட பேச ஆரம்பித்தார்கள். இப்போ பிரமாணத்தை உண்டாக்கின உள்ள இருக்கிறார், அவர் நடத்தி செல்வார். நடவுங்கள் என்று சொல்வதற்கும் நடத்தி செல்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். புது சிருஷ்டி மேல இந்த பெந்தெகோஸ்தே நாள்ல பரிசுத்தாவி வரும்பொழுது அவர்கள் பேச தொடங்கினார்கள். அந்நிய பாஷையில பேச தொடங்கி, இன்றைக்கு அதிகமாய் அந்நிய பாஷை பேசி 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 தேவனோடு உறவு கொள்ள கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.